வணக்கம் நண்பர்களே. Agananuru eleventh standard old book, அதில் இருக்கிற அகநானூறு பாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. ஓங்கு மலை சிலம்பில் பிடவுடன் மலர்ந்த. ஓங்கு மலைனா உயர்ந்த மலை, சிலம்பு பிடவுடன் மலர்ந்த. அதாவது மலையில பிடவம்பு மலர்ந்திருக்குது, பிடவம்பு மலர்ந்திருக்குது. அது வேங்கை பூ செடியில வரதான். இங்க பாருங்க, வேங்கை வெறுத்தழ வேறு வகுத்தென்ன. அதாவது மலை உயர்ந்த மலையில உயர்ந்த மலையில வேங்க மரம் இருக்குது. அந்த வேங்க மரத்துல பூத்துருக்கிற பூ தான் வந்து பிடவம்புன்னு சொல்றாங்க. அந்த பிடவம்பூ என்ன கலர்னா எல்லோ கலர்ல இருக்கும். அதான் வேறு வகுத்தென்ன அப்படின்னு சொல்றாங்க. ஓங்குமலை சிலம்பில் பிடவுடம் மலர்ந்த மலர்ந்துருக்குது. பிடவுடம்னா அந்த பூ பூவோட பேரு அதான், அது மலர்ந்துருக்குது. வேங்கை வெறித்தழ வேறு வேங்கை மரம், அதுல பூத்த பூ தான் வந்து அந்த பூத்து குலுங்குதாங்க. எங்க உயர்ந்த மலையில பூத்து குலுங்குது. ஃபர்ஸ்ட் லைன் ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் சொ பாடல சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நம்ம அர்த்தம் என்னன்னு சொல்லிடலாம். ஓகேவா? சரி. அதுக்கப்புறம் ஊன் போதி அவிழா கோட்டுகர் குருளை. இது வந்து இப்ப என்ன சொல்லப்பட்ட ஒரு உயர்ந்த மலையில இருக்கிறாங்க. ஓங்கு உயர்ந்த மலையில வேங்கை மரம் இருக்குது. வேங்கை மரத்துல பிடவம் பூ பூத்து இருக்குது. அந்த பூ வந்து எல்லோ கலர்ல இருக்கும், நல்லா சிவப்பா அழகா சூப்பரா இருக்கும் அந்த பூ. ஓகேவா? இதான் அந்த அதுக்கான அர்த்தம். அப்பதான் ஓங்கு மலை, ஓங்கு மலையா சிலம்பில் பிடவுடம் பிறந்த பிடவம் பூ மலர்ந்துருக்குது. வேங்கை வெறித்தன, வேங்கையில வெறித்த வெறித்தனமான அந்த தழை பூ அப்படின்னு இருக்குது. வேறு வகுத்தென்ன. ம் இப்ப பாருங்க, ஊன் போதி அவிழா கோட்டுகர் குருளை மூன்றுடன் இயந்த முடங்கர் நிகழ்த்த துருகல் மிடரலை பிணவு பசி கூர்த்தன. இப்ப என்னன்னா, இப்ப இந்த ரெண்டு லைன் வந்து மரத்தை பத்தி பூவை பத்தி சொல்லியாச்சு. வேங்கை மரம் அதில் பூத்து குலுங்குது பூவு, பிடவம் பூத்து இருக்குது. இப்ப அதான் சொல்லிட்டாங்கல்ல. இப்ப பாருங்க, ஊன் போதி அவிழா கோட்டுகர் குருளை. குருளைனா புலி குட்டி குறிக்குது, புலி குட்டியை குறிக்குது. ஓகே, கோட்டுகர் குருளை. ஓகே, ஊன் போதி அவிழானா எப்படின்னா அந்த குருளை குட்டி இருக்குதுல்ல, அதுக்குள்ள ஒரு நகை இருக்குது தெரியுமா, அந்த நகத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இப்ப எப்படின்னா அந்த பிறந்த குட்டி இருக்குதுல்ல, அந்த புலி குட்டி பிறந்துக்குதுல்ல, அந்த குருளை புலி பிறந்துக்குதுல்ல, அது குட்டியும் நகம் வந்து நீட்டாக இருக்குமா? இருக்காது. இப்போ அதாவது எப்படி இருக்குன்னா மறைஞ்சு தான் இருக்கும். ஒரு புலியோட நகம் வந்து மறைஞ்சிருக்கும். ஆனால் இறைச்சி பிடிக்க பாயும் போது அந்த நகம் வெளியே வெளிப்படும். அதான் அதனோட அதனோட சுபாவம் அப்படித்தானே. அந்த நகத்தை கீழ்ச்சி அதை உடலை அறுத்து சாப்பிடும் ஒரு பெரிய புலி. புலி குட்டிக்கு நகம் இருக்கும், ஆனால் அதோட நகம் என்ன பண்ணும், அந்த அளவுக்கு வலிமையாக இருக்காது. புரியுதா? அந்த மாதிரி ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, குழந்தைத்தனமான பிறந்த குட்டி தானே அது, அது அதுக்காக அதை சொல்றாங்க. ஓகேவா? ஊன் போதி அவிழா, ஊன் போதினா மறைஞ்சிருக்குது, பொதிஞ்சிருக்குது அந்த உள்ள நகம். ஊன் போதி அவிழா கோட்டு கிர் கிர்னா நகத்தை குறிக்குது, குருளை குட்டி. ம் மூன்றுடன் ஈன்ற முடங்கர் நிகழ்த்த, மூன்று குட்டி ஈந்துக்குது ஈன்றுக்குது. பெண் புலி வந்து அந்த மாதிரி சின்ன குட்டியை மூன்று குட்டி மூன்று குட்டி ஈன்றுக்குது. முடங்கர் நிகழ்த்த, ஓகேவா? நிகழ்த்த வலிமையோட, அதான் வலிமை இருந்ததா. இங்க நிகழ்த்த வந்து என்ன கொடுத்துருவாங்க பொருள்னா வலிமை இல்லாத குட்டிக்கு என்ன வலிமை இருக்கும், வலிமை குறைஞ்சா இருக்கும். ஓகே, மூணு குட்டி போட்டு அந்த த பெண் புலி வலிமை இழந்து போய் அப்படியே பொறுமையாக தான் இருக்கும். ஓகேவா? ஏன்னா குட்டி இருக்குது இல்லை, அப்போ அப்படிதான் இருக்காது. ஓகேவா? இப்போ பார்த்துங்க, துருகல் விடரலை பிணவு பசி கூர்ந்தன. இப்போ பசி எடுத்துக்கிச்சு புலி குட்டிக்கு எல்லாத்துக்கும். இப்போ பெண் புலி பசியோட இருக்குது. இப்போ பெண் புலி வந்து என்ன பண்ணுது, பசியோட இருக்குது. இப்போ மூன்று குட்டி ஈன்று இருக்குது. அந்த குட்டி எப்படி இருக்குது, நகம் கூட வரல, அது சின்ன குட்டின்னு அது மாதிரி ஓமையில் நம்ம சொல்லிக்கிறாங்க. அந்த குட்டி வரல, குருளைன்னா குட்டி, ஆ புலிக்குட்டி அந்த ஓகே அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இந்த பிணவு பசினா பசியோட இருக்குது. இப்போ இப்போ பெண் பசினா இப்போ பெண் புலி வந்து பசியோட இருக்குது. கூர்ந்தனா முறையா பொறிகிலர் உழவை போழ்வாய் ஏற்றை, உழவைனா மான குறிக்குது, போழ்வாய் ஏற்றை. ஓகே, அருகோட்டு உழைமான் ஆண் குரல் ஓர்க்கும். இப்போ அப்படின்னா என்னன்னா இங்க பாருங்க, இப்போ வந்து உழவைனா புலி குறிக்குதா? ஓகே, உழை மான்னா மானை குறிக்குது. ம் உழை இப்போ புலி என்ன பண்ணுதுன்னா, இப்ப துருகல் விடரலை பிணவு பசி கூர்ந்துனா பசியோட இருக்குது பெண் புலி. இப்ப ஆண் புலி என்ன பண்ணுது பாருங்கன்னா, பொறிகிலர் உழவை போழ்வாய் ஏற்றை. ஆண் புலி என்ன பண்ணுது, உழவைனா புலி குறிக்குது. ஆண் புலி என்ன பண்ணுதுன்னா அருகோட்டு உழைமான், மானோட குரல் கேக்குதான்னு பாக்குது. எங்கேயாவது மானோட குரல், ஏன் மானோட குரல் கேக்குது, மானை போய் அடிச்சா தந்து இதுக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்றது ஆணோட எண்ணம். ஆண் புலி வந்து என்ன நினைக்குது, அடிச்சா வந்து நம்ம பெண் புலிக்கு நம்ம நம்ம ஒய்ஃபுக்கு என்ன பண்ணலாம், சாப்பாடு மாமிசத்தை கொடுக்கலாம் அப்படின்றத எங்கேயாவது மானோட குரல் கேக்குதா அப்படின்னு கேக்குது. அது கேக்குதான்ற மாதிரி சிந்திச்சு நிக்குது. புரிஞ்சுங்களா? இப்போ காதை விட்டு கேக்குது, எங்கேயாவது குரல் கேக்குதா மானோட குரல் அப்படின்னு. அதுதான் வந்து ஒரே மான் ஆண் குரல் கேட்க, ஆண் மான் தான் அது. அந்த ஆண் குரல், ஆண் குரல்னா புலிக்குட்டி ஆண், ஆண் குரல் கேட்க கேக்குதா பாக்குது. ஓகே, நெறிபடு கவலை நிரம்பா நீலடை. இங்க பாருங்க, நெறிபடு கவலை, கவலையோட நிரம்பா நீலடை, நீலன்னா அந்த வழியா வெள்ளி வீதியார் போல நன்றும் செலவயன் திசையினால் யானே. இப்ப இந்த மாரி நடந்துனுக்குது இந்த விஷயம். என்ன நடந்துனுக்குது, ஓங்கு மலையில பிடவம்பூ பூத்திருக்குது வேங்கை மரத்துல. ஓகே, அது வந்து எந்த எந்த கலர் இருக்குது, எல்லோ கலர்ல இருக்குது. ஓகே, இப்ப அதை வந்து ஊன் பொதி அவிழா கோட்டுகர் குருளை மூன்றுடன் ஈன்ற முடங்க நிகழ்த்த. ஓகே, இந்த குட்டி மஞ்சள் கலர்ல இருக்குதுல்ல, அந்த குட்டியும் வேங்கை மரத்துல பூத்த பூவும் ஒரே கலர்ல அழகா இருக்குது குட்டி அப்படின்ற மாதிரி தான் அந்த அந்த ஓமையில சொல்லிக்கிறாங்க அதை. ஓகே, நான் போன பாயிண்ட் அதை சுட்டு சொல்லலை. ஓகே, நம்ம தான் லைன் மட்டும் சொல்றேன், இப்பதான் உள்ளூர உள்ளூர ஓமையை சொல்றேன் நான். ஓகேவா? அப்ப அந்த மலையில பூத்த பூவும் மூன்று குட்டி இருக்குதுல்ல, அந்த கலரும் ஒன்னா இருக்குது.
குட்டி மஞ்சள் கலர் தானே இருக்கும் புலிக்குட்டி, அதான் சொல்றாங்க மூன்றோடு என்ன முகந்த நிகழ்த்த. ஓகே, இப்ப தொடுகல் விடுதலை பிணவு பசி கொஞ்சம். இப்ப பொன் புலிக்கு பசி எடுத்துக்கிச்சு. இப்போ இப்போ குட்டி இருக்குது, அதுல பெண் புலிக்குது, பெண் புலிக்கு பசி எடுத்துக்கிச்சு. பசி எடுத்த உடனே என்ன பண்ணுதுன்னா பொறுகிலர் உழவை போழ்வாய், உழவைனா மான குடிக்குது. அப்போ ஏற்றை அருகோட்டு உழை மான் ஆண் குரல் வர்க்கம், அதாவது மான் எங்கன்னா இருக்கா, ஓகே மான் எங்கன்னா இருக்கான்னு சொல்லி குரல் கேட்குதான்னு சொல்லி காதால கேட்குது ஆண் புலி. ஓகே, ஏன்னா மான் இருந்ததுன்னா அந்த இடத்துல வேட்டையாட போய் எத்தனை பெண் புலி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக குடிக்குது. ஆனா நெறிப்பாடு கவலை நிரம்பா நீரடை, இந்த விஷயம் நடந்துருக்குது காட்டுல, பெரிய விஷயம் நடந்துருக்குது. இந்த காட்டுல என்ன பண்றாங்கன்னா அந்த வழியா ஒருத்தவங்க போறாங்க. யாரு போறாங்க? வெள்ளி வீதியார் போறாங்க. வெள்ளி வீதியார்ன்றவங்க ஒரு புலவர். ஓகே, அவங்க வந்து அவங்க கணவனை பிரிஞ்சு அவங்க கணவனை தேடுவாங்க. ஓகே, அதை வந்து இந்த அகநானூறு பாடல குறிப்பிட்டுக்கிறாங்க. கொஸ்டின் இது ஒரு கொஸ்டின். இங்க எப்படின்னா வெள்ளி வீதியார் வந்து கணவனை தேடி தலைவனை தேடி அலைந்ததாக எந்த நூலில் குறிப்பிடப்படுதுன்னா அகநானூறு. அது இந்த லைன் தான். வெள்ளி வீதியை போல நன்றும். இங்க பாருங்க, நெறிபோடு கவலை நிரம்ப நீலடை, கவலையோட நிரம்ப நீல நீல நீனாக்கா கவலையோட என்ன பண்றாங்க, வெள்ளி வீதியை போல வெள்ளி வீதியார் போல நன்றும் செலவையின் திசையினால் யானை புல பல புலந்து. ஓகேவா, அந்த மாதிரிதான் நானும் திரியிறேன் பசியோட, பொய்யா நானும் அலையிறேன். இது எதுக்கு இப்ப சொல்றாங்க, கடைசியா முடியும் போது சொல்றாங்க. ஓகே, செலவையின் திசையினால் யானை. இப்ப எப்படி வெள்ளி வீதியார் திசை திசையா சுத்துறாங்களோ அவங்க கணவனை காணாம சு சுத்துறாங்களோ அதே போல நானும் செலவையின் திசையினால் யானை பல புலந்து, எங்க இப்பதான் திசை திசையா நானும் சுத்துறேன். ஓகே, இங்க பாரு, உண்ணா உயக்கமோட உயிர் செல ஆயிடுச்சு, உண்ணாம இருக்கிறேன். ஓகே, இப்ப எப்படி வெள்ளி வீதியா சுத்துறாங்க அலையிறாங்களோ அதே போல நானும் தலைவனை காணாம சுத்தின்னு இருக்கிறேன். ஓகே, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, உண்ணா உயக்கம்னா சாப்பிட முடியல. இப்ப உண்ணா உயக்கத்துல சாப்பிட முடியல, அதாவது தலைவனோட வருகையை கா பார்க்காம அவங்க சாப்பிட முடியாம ம மயக்கத்தோட இருக்கிறாங்க. உயிர் செலாயிடுச்சு, செ சாயாச்சுன்னா ஆஹ் மயங்கி போய் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நான் போச்சு. உயிர் செலாச்சு. ஓகே, தோலும் தோல் கவியும் தோல் கவியும், தோல்னா இப்போ நம்ம நம்மளோட தோலே வாடுது. இப்போ வயசானவங்களுக்கு தோல் எப்படி இருக்கும், வாடி போயிருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு அந்த தலையோட தோலும் இந்த மாதிரி தோலும் தொல்கவின் தொகையினாலும் தொலையனாலும், அதோட அந்த தொல்கவினா தொன்மையான அது தொவியுது, அந்த தோலே வந்து வாடுது வச்சுக்க. முகத்துல இருக்கிற தோல்லாம் இருக்குல்ல, முகம் வாடி போனால் எப்படி இருக்கும், அதை வந்து தோலை வச்சு ஓமையா சொல்றாங்க. அதான் வந்து தோலும் தொல்கவின் தொலைய நாளும். ஓகே, பிரிந்தோர் பெயர்வு கிறங்கி மருந்து பிரி திண்மையில். இப்ப பிரிந்து இருக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து மருந்து இருக்குதான்னு கேட்டா மருந்துலாம் எதுவும் கிடையாது. மன்னன் வந்தானா சரியா போடும். அந்த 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 வாடி போன முகம், அந்த தோல் கூட வாடி போய்க்குதுல, அந்த தோல் முகத்தோட தோல் கூட வாடி போய்க்குது. மன தலைவி தலைவி வராம தலைவன் வராம தலைவி காத்திருக்குது. இதுக்கு மருந்து ஏதாவது இருக்கான்னு கேட்டா இல்லை. ஓகே, இருந்து விலை இலையே.
மருந்து எது மாதிரி இருக்கா? இல்லை. அப்போ வராம என்ன பண்றாங்க? செயலற்று போய் நிக்கிறாங்க. அதான் வினை. இருந்து வினை இளனே, இளனேனா செயலற்று போனேன். தலை வந்து என்ன பண்றாங்க? செயலற்று போய் நிக்கிறாங்க. எதுக்கு? தலைவன் வருகை காத்திருந்ததுன்னா பார்த்துன்னு செயலற்று போய் நிக்கிறாங்க. ஓகேவா? இதை வந்து வெள்ளி வீதியார் எப்படி அலைஞ்சாங்களோ அதே போல நானும் அலையிறேன். அந்த உண்ணா இரு உண்ணாம இருக்கிறேன், சாப்பிடாம இருக்கிறேன். ஓகே, உயிர் செலாயாச்சு. ஆ சாயத்னா அந்த மயக்கத்தோட அது மயக்கம். ஆ ஓகே. தோலும் தோல் கவின் அப்படின்னா தோல், நம்ம முகத்துல இருக்கிற தோல் கூட வாடுது. முகம் வா இப்போ வயசானவங்க எப்படி தோல் வாடி போற மாதிரி இருக்கான், அந்த மாதிரி அவங்க தோலும் வந்து வாடுது. அது தோல் கவின் அப்போ தொலைய நாளும். ஓகே, பிரிந்து ஒரு பிரிஞ்சு போனோம் பெயர் போய் கிறங்கி. ஓகேவா? இறங்கி மனம் இறங்கி போய் வருந்துறாங்க இல்லை, அதான் சொல்றாங்க. பிரிந்து போனதுனால பெயர் இறங்கி வருந்துறாங்க. மருந்து பிரிது, மருந்து இருக்காதுன்னு கேட்டால் மருந்துலாம் இல்லை. எதுக்கு மருந்து இருக்க? இந்த மாதிரி பிரிஞ்சு வாழறதுக்கு நான் மருந்து இருக்குதா? மருந்து கொடுத்தா சரியா போடுமா? தலைவியே சரியாகாது. மன்னன் வந்துட்டான், தலைவன் வந்துட்டானா சரியா போடும். அதுதான் மருந்து பிரிதின் மீன் இருந்து வினையாட்டு. நான் என்ன பண்ண, தலைவர் வந்து செயலற்று போய் நிற்கிறாங்க. என்ன தெரியுது, என்ன செய்யுதுன்னு தெரியாம செயலற்று போய் அப்படி நீங்க வருகைக்காக காத்து நிற்கிறாங்க, தலைவன் வருகைக்காக காத்துறாங்க. இதுதான் வந்து இதுக்கான உள்ளூர் ஓமையை பத்தி வச்சு சொல்லப்படுது. இப்ப என்ன சொல்லப்படுது? முதல்ல வந்து எப்படி இந்த வந்து ஓங்கு மலை, இப்ப புடவம்பு வந்து வேங்கை மரத்துல பூத்துருக்குது. பூத்த அந்த பூ வந்து மஞ்சள் கலர்ல இருக்குது. அந்த பூவும் அதே போல அதே மலையில பூ புலிக்குட்டி பிறந்திருக்கு, அந்த குட்டியும் அதே மஞ்சள் கலர்ல இருக்குது. அப்ப ரெண்டுத்தையும் ஓமை பண்ணி காட்டுறதா காட்டாங்களா? இப்ப பெண் புலி பசி எடுத்துக்கிச்சு, ஆண் புலி என்ன பண்ணுது? அதுக்கு எங்கேயாவது ஆண் மான் எங்க இருக்கா வேட்டையாடுந்து வேட்டையாட தந்து அதுக்கு மாமிசத்தை கொடுக்கலாம் பெண் புலிக்குன்னு சொல்லி ஆண் ஆண் புலி வந்து தேடி தேடி போகுது. தேடி போதா? அந்த ஓமையை வச்சு இப்ப என்ன பண்றாங்க, இதே போலதான் வெள்ளி வீதியார் வந்து அந்த வழியாவும் சுத்தி வராங்க. அந்த வழியாவும் யார தலைவனை தேடி வராங்க. வெள்ளி வீதியார் வந்து அவங்க த அவங்க த அவரோட தலைவனை அவங்க அவங்களோட தலைவனை தேடி அலையிறாங்க எங்க பார்த்தாலும். அதே போலதான் நானும் அலைஞ்சேன், உண்ணாம இருக்கிறேன். ஓகே, உயிர் உயிரே பசியோட வாடுது உயிர். அதான் சொல்றாங்க, உண்ணாம வைக்க மயக்கம் மட்டும் உயிர் சிலாயை தாழ்த்தி. ஓகே, தோல் கூட வருந்துது, உடம்புல இருக்கிற முகத்துல இருக்கிற தோல், அந்த தோலை கூட நம்மளுக்கு வருந்தி போயிருக்கிற மாதிரி தெரியுது. அதான் தோலும் தோல் கையும் தொலையனாலும் பிரிந்து பிரிந்து போச்சு, பெயருக்கு இறங்கி மனம் இறங்கி போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தலைவி. ஓகே, மருந்து பிரிதின்மையின், மருந்து இருக்குதான்னு கேட்டா இல்லை. இந்த வாடுறதுக்கு மருந்து என்ன இருக்குதா? இல்லை. தலைவன் வந்தா சரியாயிடும். அதுதான் இருந்து வினை செயலற்று போனேன் அப்படின்னா வினையிலன்னு போயிருக்குது. அதான் வினையிலன்னா செயலற்று போனேன்னு அர்த்தம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் அதை தலை வந்து செயலற்று போய் தலைவன் வருக்காக செயலற்று போய் அப்படியே ஏக்கமா உட்காந்து கிடக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து அந்த பாடலுக்கான அர்த்தம். ஏற்கனவே பார்த்த பாடலாம் தலைவன் வருகை காத்தான், இதுவும் தலைவன் வருகை காத்துதான். ஆனால் சொல்லப்பட்ட விதமும் வெவ்வேறு ஓமியை வச்சு சொல்லப்பட்ட வச்சு தான் பாடல் வெவ்வேறு ஆகுது. இது அகநானூறு பாடல் தான். இது யார் இயற்றுங்கன்னா ஔவையார் இயற்றுறாங்க.
அதிகமானுடைய அவைக்கள புலவராங்கன்னா ஔவையார். இது ஒரே ஒரு பாயிண்ட் தான். அரிய நெல்லிக்கனி அதிகமான வந்து ஔவையார் கொடுத்துருப்பாங்களா, அந்த ஔவையார் தான் இவங்க. ஓகே, இதுல வந்து வெள்ளி வீதியா இருக்கிறாங்களா, இதுதான் இது ஒரு கொஸ்டின். இது இந்த பாட்டை எழுந்து ஔவையார், ஆனா ஔவையார் வந்து வெள்ளி வீதியில உள்ள வச்சு எழுதிக்கிறாங்க. அவங்க எப்படி அலைஞ்சு தெரிஞ்சாங்களோ ஓகேவா, அதே போல தான் இந்த இதுல வர தலைவியும் அ- அலைஞ்சு தெரியுறாங்க. ஆக்சுவலா பாருங்க, இந்த பாட்டுல தலைவன் பத்தி சொல்லப்பட்டிருக்கா, தலைவி பத்தி சொல்லப்பட்டிருக்கா, சொல்லப்படவே இல்லை. ஆனா ஓமையை வச்சுதான் தலைவனோட தலைவியும் ஓடலை பத்தியும் அவங்க எப்படி பிரிந்து வாடுறாங்க வாடுறாங்கன்றதை பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. இதே போல தான் எல்லா பாட்டுமே இறைச்சியோ உள்ள ஓமையை வச்சு தான் பாடப்பட்டிருக்கும் பாட்டு. ஓகே, மறைச்சு தான் வச்சு பாட்டிருப்பாங்க. எல்லா ஓ அகநானூறு பாட்டுமே அப்படிதான் இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த வெள்ளி வீதியார் மட்டும் ரொம்ப முக்கியமானவங்க. இதுல வெள்ளி வீதியாரை பத்தி அவங்க க அவங்க தலைவனை தேடி அலைஞ்சதாக எந்த பாடல குறிப்பிட்ட அகநானூறு பாடல். இது ஒரு கொஸ்டின். இது புரியுங்களா? இது ரொம்ப அது அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. பொருள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுங்க. எல்லாத்துக்கும் நான் பொருள் சொல்லிக்கிறேன். அது எல்லாமே அப்படியே புக்கில் இருக்குது. எல்லா பொருளும் தெரிஞ்சு வச்சுங்க. கொஸ்டின் அப்படி தான் கேட்குறாங்க. லைனை கொடுத்துட்டு அகநானூறுனா யார் எழுதுனா நீங்கள் தெரிஞ்சிருவீங்க, உள்ள உள்ள இருக்கிற பொருளை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறது தான் அவங்க பொருளையும் கேட்குறாங்க. ஓகே, அதனால வந்து இதை நல்லா இதை தெரிஞ்சு வச்சு நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து பாலத்திணையில் எழுதப்பட்டிருக்கு, அதுவும் தெரிஞ்சுங்க. பாலைத்திணையில் எழுதப்பட்டிருக்கு. ஆ பாலைத்திணையில் வந்து எழுதப்பட்டிருக்கு, அதுவும் தெரிஞ்சுக்கணும். எந்த திணையில் எழுதப்பட்டிருக்கு பாடல அப்படின்னா பாலைத்திணையில் எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடலை தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேவா? ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டீங்கன்னா பொருள் ஃபுல்லாக தெரியும். நான் நாங்கள் எடுக்கிறோன்னா அதுக்கு முன்னாடி எத்தனை முறை ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அதே போல் நீங்கள் படிக்க படிக்க தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால் வந்து தொடர்ந்து ஒரு முறை புரியலனா ரெண்டாம் முறை பாருங்கள், புரியுதுங்களா? அதுக்காக நான் என் வீடியோ பார்க்கறதுக்குன்றதுக்காக சொல்ல தெரியல. நான் நீங்கள் அதை புரியலைன்னா ரெண்டு மூணு முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட பொருள் புரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு பொருள் புரிஞ்சு ஆட்டோமேட்டிக் யார் எதுனா அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு ஐடியா வந்துடும். சரியா புரிய புரியுதுங்களா? இதுக்கு ஷார்ட்கட்லாம் போடணும்னா பாட்டுக்கு ஷார்ட்கட் போட முடியாது. ஒவ்வொரு கதையை வச்சு தான் நீங்கள் சொல்லலாம். இந்த ஔவையார் வந்து என்ன சொன்னாங்க, புலிக்குட்டி வச்சு பாட்டு எழுதிக்கிறாங்க, அப்படி வச்சு ஞாபகம் வச்சுங்க. ஐயா அதில் வெள்ளி வீதியார் வராங்க, வெள்ளி வீதியார் எப்படி அலைஞ்சிட்டாங்க, தலைவர் அலைஞ்சிட்டாங்க, தலைவன் ஒன்று கூட இப்படி வச்சு ஏதுன்னு யார் அப்படின்னா ஔவையார் அப்படின்னு வச்சு இப்படி தான் பாட்டை லைன் வைக்கணும். ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு வேர்டு வச்சுங்க. சில பிடவுடன் பிடவுனா பூவு மலர்ந்துருக்குது, வேங்கை மரம், ஓகேவா, இதெல்லாம் வந்தால் ஔவையார் அப்படின்னு வச்சுங்க. ஊன் பூஜை விட கோட்டி கூரில் புலி குட்டி பிறந்திருக்கு, மூன்று குட்டி பிறந்திருக்கு, பசியோட வாழுது. ஓகே, உழுவேனா புலி, உழை மான்னா ஆண் குரல் கேட்கும் அப்படி கேட்டுக்க. நெறிபடி கவலையோட பாரு, நெறிபடி கவலை இதுலேயே வருது பாருங்க, கவலையோட இருக்கிறாங்க மன்னன் தலைவி. வெள்ளி வீதி, வெள்ளி வீதியை பற்றி எழுதக்கூடிய ஔவையார் தான் சொல்லிக்கிறாங்க, அகநானூறு பாட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுங்க. சில பயந்து யானை புல புல புலந்தான் பல வருஷத்துக்கு புலந்து புலம்பெயர்ந்து போகிறது தான் அந்த தேடி அலையிறாங்களா, அதான் பல புலந்து. உண்ணா உயிர்க்க சாப்பிடாம இருக்கிறாங்க, உயிர் உயிர் சாப்பிடாம இருந்தால் உயிருக்கு ஆபத்துனா அது மாதிரி உயிர் உயிரையே துச்சமாக நினச்சி அவங்க வேண்டினுக்கிறாங்க. தோல் தோல் கம்மியா தோல் வாடி போய் அப்படி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பிரிந்திருக்கிறாங்க. பெயர் வைக்கிறங்கி இறங்கி மனம் இறங்கி மனம் இறங்கி அப்படி ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. மருந்து இதுக்கு மருந்து இருக்குதாங்க கேட்டால் மருந்து இல்லை. ஓகே, இதெல்லாம் செயலற்று போய் தலைவர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அப்படி கூட இதெல்லாம் இதான் ஔவையாரோட பாடல். அப்படி தான் ஞாபகம் வைக்கணும். இன்னைக்கு வந்து லைனாக ஞாபகம் வைக்க முடியுமா? ஞாபகம் வைக்க முடியாது. நம்ம ஏதுவா போகிறோம், ஏதோ பார்த்து கிடையாது. இந்த பாடல ஔவையார் எதுந்தா யார் எதுந்து இல்லை அகநானூறா புறநானூறா ஐங்குறுநூறா அப்படின்னு கேட்க போகிறாங்க. ரெண்டுத்துலையும் ஏதாவது இப்படி தான் கேட்பாங்க கொஸ்டின். அதனால இதில் இல்லைன்னா பொருள் கேட்பாங்க. எல்லா பொருளும் நான் சொல்லிக்கிறேன், அது பொருள் அர்த்தத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புரியுங்களா? Okay, thank you. Next கிளாஸில் பார்க்கலாம்.